சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் இன்று நீங்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் இன்று மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். இன்று ஆஞ்சநேயரை வழிபட உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் உண்டாகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை எடுப்பு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.